யாருக்காவது இருமும் போதோ, தும்மும் போதோ, சிரிக்கும் போதோ, அல்லது ஓடும் போதோ, இல்லை சின்ன வெயிட் ஏதாவது தூக்கும் போதோ அவங்களோட கண்ட்ரோல் இல்லாமல் யூரின் லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் பெரும்பாலும் அவங்களோட வீக் பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ். இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸை சில பயிற்சிகள் மூலமாக நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட கண்ட்ரோல் இல்லாமல் யூரின் லீக் ஆகிறத வந்து முழுமையாக சரி செய்ய முடியும். அந்த பயிற்சிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்களும் இதை பயிற்சி பண்ணி பாருங்கள். முதல் பயிற்சி, இந்த மாதிரி ஒரு பால் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய தலகணி ஏதாவது எடுத்துக்கோங்க. தலகணி எடுத்து இந்த மாதிரி முட்டிக்கு நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு மூட்டுகளையும் இப்படி உள் பக்கமாக அழுத்துங்க. சரி, அந்த பாலுக்கு நேரம் இப்படி அழுத்தி ஒன்று ரெண்டு மூணு விட்டுருங்க. திரும்பவும் அழுத்துங்க, ஒன்று ரெண்டு மூணு விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்க. அடுத்த பயிற்சி, இந்த பந்து அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா அழுத்துங்க. அழுத்தி என்ன பண்ணுறீங்கன்னா மேலே இப்படி இடுப்பை தூக்குறீங்க. தூக்கி ஒன்று ரெண்டு மூணு கீழே வச்சுருங்க. ரெஸ்ட் விட்டு திரும்ப மேலே தூக்குறீங்க, ஒன்று ரெண்டு மூணு கீழே வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட பெல்விக் ஃப்ளோர் மசில் வந்து ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும். அடுத்த பயிற்சி வந்து பெல்விக் பிரிட்ஜிங். எப்படி பண்ணாலும் இந்த மாதிரி காலை மடிச்சுட்டு உங்களோட இடுப்பை இந்த மாதிரி மேலே தூக்குங்க. தூக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு கீழே வச்சுருங்க. இந்த மூணு செகண்டுங்கிறது மினிமம். உங்களால் ஐந்து செகண்ட் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அஞ்சு செகண்ட் கூட வச்சுக்கலாம். சரியா? ஒன்று ரெண்டு மூணு கீழே வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்க. அடுத்த பயிற்சி சிங்கிள் லெக்கில் வந்து பிரிட்ஜிங் பண்ணுறது. இந்த மாதிரி இடுப்பை தூக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட காலை நேராக நீட்டுங்க. ஒன்று ரெண்டு மூணு கீழே வச்சுருங்க. திரும்பவும் இடுப்பை தூக்குறீங்க, உங்களோட இன்னொரு கால் நீட்டுறீங்க. ஒன்று ரெண்டு மூணு மடக்கி கீழே வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இடுப்பை வந்து கீழே அமுத்துறது. சரியா? நம்ம நார்மலாக இப்படி படுத்திருக்கும் போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் இருக்கும். இந்த இடத்துக்கு நேராக சும்மா உங்களுக்கு புரியுறதுக்காக இந்த கையை இந்த இடத்துல வைக்கிறேன். வச்சுட்டு என்ன பண்ணுறேன், இந்த கையை வந்து கீழ் பக்கம் அழுத்துறேன். சரியா? இந்த மாதிரி அழுத்தி பிடிக்கணும். இந்த இடுப்பு வந்து நம்ம இப்படி அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த பெல்விக் போன் வந்து இப்படி உள் பக்கமாக இப்படி டில்ட் ஆகும். அது இந்த கேப் வந்து கீழ் பக்கமாக நல்லா அமுந்திடும். சரியா? இந்த மாதிரி ஒரு மூணு செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு விட்டுருங்க. திரும்ப ஒன்று ரெண்டு மூணு விட்டுருங்க. திரும்ப ஒன்று ரெண்டு மூணு. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்க. அடுத்த பயிற்சி, இந்த மாதிரி கால் நேராக இப்படி குறுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஷேப்புக்கு நல்லா உங்களோட ரெண்டு மூட்டுகளையும் வந்து வெளிப்பக்கமாக இப்படி தள்ளுறீங்க. சரியா? ஒன்று ரெண்டு மூணு நேராக கொண்டு வாங்க.
திரும்பவும் உங்களால் எவ்வளோ தூரம் வெளி பக்கமாக ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு செகண்ட் இப்படி வைங்க, நேரம் கொண்டு வாங்க. திரும்பவும் ஒன்று ரெண்டு மூணு நேரம் கொண்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்க. அடுத்து உங்களோட கால்கள் ரெண்டையும் இந்த மாதிரி மடித்து உங்கள் நெஞ்சுக்கு நேராக கொண்டு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். சரியா? இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு பத்து செகண்ட் வைங்க, அது பிறகு விட்டுருங்க. திரும்பவும் ஒரு பத்து செகண்ட், அந்த மாதிரி ஒரு நிமிஷம் பண்ணுங்க. அடுத்த பயிற்சி இப்படியே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா இன்னும் உங்களோட கால்களை இந்த மாதிரி பிடிச்சி உள் பக்கமாக இப்படி இழுத்துக்கலாம். சரியா? இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வைங்க. ஓகே. அடுத்த பயிற்சி கால்களை கொஞ்சம் அகலமாக வச்சுட்டு இந்த மாதிரி உள்பக்கம் ரெண்டு மூட்டம் ரெண்டு சைடுமா இப்படி திரும்புறது. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் பண்ணுங்க. அடுத்த பயிற்சி இந்த மாதிரி படுத்துக்கிட்டே என்ன பண்ணுறீங்கன்னா முட்டி இப்படி மடித்து வச்சுட்டு ஒரு கால் இப்படி நேராக நீட்டுங்க. தரையில் கீழே வைக்கக்கூடாது. இப்படி போயிட்டு திரும்ப நேராக கொண்டு வந்துருங்க. அடுத்த காலை நேராக நீட்டுங்க. ஒன்று ரெண்டு மூணு நேராக மடக்கி கொண்டு வந்துருங்க. திரும்ப வலது கால் நீட்டுங்க. ஒன்று ரெண்டு மூணு மடக்கி கொண்டு வாங்க. திரும்ப நீட்டுங்க, மடக்குங்க. இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்க. அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமான கீகல் அப்படிங்கிற பயிற்சி. இந்த பயிற்சி வந்து பண்ணும்போது எந்த வெளிப்புற ரியாக்ஷனும் தெரியாது. இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னா உங்களோட ஆசன வாயை சுருக்கிறது. நீங்கள் மோஷன் வந்துச்சுன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணணும். சரிங்களா? டைட் பண்ண சொல்லும்போது மோ மோஷன் போகக்கூடிய அந்த ஆசன வாயை சுருக்குங்க. ஒன் டூ த்ரீ விட்டுருங்க. வெளிப்பக்கம் எந்த ரியாக்ஷன் தெரியாது. இதுதான் கீகல் எக்ஸசைஸ். சரியா? எக்ஸாக்டாக வந்து அந்த பெல்விக் ஃப்ளோரில் போய் வேலை செய்யும். திரும்ப ஒன் டூ த்ரீ விட்டுருங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து யூரினா அடக்கிற மாதிரி. சரியா? அதுவும் அதே மாதிரி தான். ஒன் டூ த்ரீ விட்டுருங்க. ஆரம்பத்தில் வந்து நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த கீகல் எக்ஸசைஸ் பர்டிகுலராக வந்து இந்த ஆசனவாயும் யூரின் போகக்கூடிய இந்த பேசேஜையும் நீங்கள் டைட் பண்ணும்போது எந்த ரியாக்ஷனுமே தெரியாது. ஒரு பத்து நாள் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த மசில் வந்து அந்த இடத்துல டைட் ஆகிறது தெரியும். சரியா? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த பயிற்சிகளை வந்து தினமும் காலை வேளைகளில் ஒவ்வொரு பயிற்சியும் பத்து முறையும், மாலை வேளைகளில் ஒவ்வொரு பயிற்சிகளையும் பத்து முறையும் நீங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து முழுமையாக சரி செய்ய முடியும். இப்போ கொஞ்ச நாட்கள்ல தான் இந்த யூரின் லீக்கேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு மாசத்துல உங்களோட இந்த பிரச்சனையை வந்து சரி செய்ய முடியும். ரொம்ப நாட்களா இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு மூணு மாசத்துல இருந்து நான்கு மாசத்துல இந்த பிரச்சனையை முழுமையா சரி செய்ய முடியும். இந்த பயிற்சிகளை பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.